முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஸோ புக் அப்டேட்ஸ் கொஞ்சம் கொடுத்துட்டு நான் மெயின் விஷயத்துக்கு போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து இன்ஸ்டாகிராமில் பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை மிஸ் பண்ணாதீங்க. போய் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் சேனல் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெ- ஒரு மாதம் ரெண்டு மாதமாகவே இருக்குது. அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அது ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ யூடியூப் வீடியோ இல்லாமல் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் வாட்ஸ்அப் சேனல்லையும் போட்டிருக்கேன். ஸோ அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போது இங்கிலீஷ் புக்கு வந்து நீங்கள் ஃபோட்டோ வந்து நீங்கள் இதில் பார்க்குறீங்க. இங்கிலீஷ் புக் ரெடி ஆயிடுச்சு. இன்னையிலேருந்து நீங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். அடுத்தது கோயில் திருப்பணிகளில் சிவன் கோயில் திருப்பணி பற்றி போன வாரம், ஐ மீன் போன வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன். கும்பகோணத்தில் இருக்கிற சிவன் கோயில் பாதி அஹ், கட்டி அஹ், இருக்கிற நிலையில் அதை முடிக்கிறதுக்கான முழு முயற்சி நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அது நன்கொடை நிறைய பேர் கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது. ஸோ அது வந்து ஒரு லாட் வந்து ஐ மீன் ஃபஸ்ட் பேமெண்ட் வந்து ஆல்ரெடி கொடுத்தாச்சு. ஒன் லேக் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் புக் மணிலேருந்து one lakh, so totally two lakh pay பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய கலெக்ட் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவோம். இந்த ஸ்க்ரீனில் காட்டுற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஜிபே நம்பர் கிடையாது, எதுவும் பே பண்ணிடாதீங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மட்டுமே பண்ணுங்கள். அது கால் இல்லை, மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து ரிப்ளையாக வரும். அடுத்தது அன்புதானே எல்லாம் சேது, அவ- அந்த சேது அவர்களோட சேர்ந்து அம், அடுத்து அவருடைய பணியில் நம்ம வந்து இணைய போகிறோம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டே இருக்குது. இப்போது வீடியோவோட முக்கியமான அடுத்த பாட்டுக்கு வருவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய வீடியோக்கள், நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். நிறைய திருப்பணிகள் பண்ணிட்டு வரோம். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண ஆசியோடு இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போது இந்த வீடியோ நான் தம்ப்நெயிலில் சொன்ன மாதிரி இது உங்களுக்கு மேபி சில பேருக்கு கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்கலாம். நான் முன்னாடியே வந்து ஒரு ஒரு அலர்ட் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, இந்த புக் வந்து நம்ம நினைக்கிறத விட நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கு. அது வந்து நமக்கு தான் வந்து இன்னும் புரியல. நம்ம என்னென்னா, எனக்கு ஒன்று சென்ஸ் ஆகுது. முருகப்பெருமான் இந்த புக்கு வழியாக நிறைய பெரிய பெரிய விஷயங்களை செய்ய போகிறார். அது வேணா எனக்கு உறுதியாக தெரியுது. அது ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த ஒரு சம்பவம் நம்ம பார்க்க போகிறீங்களா, அது ஒரு எடுத்துக்காட்டு. நீங்கள் இந்த வீடியோவை இப்போ இருந்து கடைசி வரைக்கும் ஒரு வார்த்தை கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த வீடியோவை, இந்த பதிவை, இந்த சம்பவத்தை நீங்கள் மறக்கவே முடியாது. ஏன்னா நான் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு கவனமாக தான் பேசியிருக்கேன்.
இது எல்லாருக்கும் வந்து கரெக்டான விதத்தில் சொல்லணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு தான் பேசியிருக்கேன். இருந்தாலும் சில சமயம் அது டிஸ்டர்பிங்காக இருக்கலாம். ஸோ மேபி யாருக்கு வந்து அது டிஸ்டர்பிங்காக இருக்கும் அப்படின்னா, இப்போ வந்து முருக பக் முருக பக்தியில் வந்து ரொம்ப ஆழமாக ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு வரப்பிரசாதம். முருக பக்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோ ஒரு கோரிக்கையெல்லாம் தாண்டி இந்த பிறவாமை, கர்ம வினைகள் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் புரிஞ்சு, அதாவது ஆன்மீகத்தில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருப்பீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப லைட்டாக எடுத்துகிட்டு ஒரு எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், இவரை வேண்டுனா கிடைக்கும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து முருக பக்தி இருந்ததுன்னா உங்களுக்கு மேபி டிஸ்டர்ப் ஆகலாம். அதனால் இன்னொரு தடவை சொல்லிக்கிறேன். ஸோ இதை கேட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணாமல் கமெண்ட்லேயே போட்டிங்க அப்படின்னு நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே வந்து பப்ளிக்காக அது வியூ பண்ணவும் முடியும். இப்போ நம்ம சகோதரி ஒருத்தங்க, அவங்க சென்னையில் இருக்காங்க. நம்மக்கிட்ட திருப்புகழ் புக்கு வாங்கியிருக்காங்க. இப்போ என்னென்னா அவங்களுடைய அப்பா, அவங்க மதுரையில் இருக்காங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாகவே வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமே தான் இருக்காங்க. ஸோ அவங்க அப்பா எப்படின்னா திருச்செந்தூருக்கு ரொம்ப வருஷமாகவே வருஷம் ஒரு தடவை கம்பல்சரி திருச்செந்தூர் போயிட்டு அங்கே தங்கி இருந்து விடிய காலைல எந்திரிச்சு செந்தில் ஆண்டவனை தரிசிக்கிறத வருஷம் வருஷம் ஒரு பழக்கமாகவே வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு திருச்செந்தூர் முருகரை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அம்மாவும் அப்படி தான் தொடர்ந்து அவங்க velmaaral பாராயணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்திருக்காங்க. டெய்லி காலையில் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு velmaaral பாராயணம் பண்ணுவாங்க. ஸோ அவங்க முருக பக்தி இவ்வளோ ஆழமானது. ஸோ இந்த சமயத்தில் வந்து சகோதரியோட அப்பாவுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு வருஷமாகவே வந்து கொஞ்சம் உடம்பு வந்து சரியில்லாமல் இருக்குது. அது என்ன ஆகுதுன்னா நாளுக்கு நாள் அது வந்து மோசமாயிட்டே போகுது. ஸோ இவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அது ஓகே, ஓரளவுக்கு சரியாது. பட் அது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நிலைமையை தாண்டி அது மோசமாயிட்டே தான் போகுது. அப்படி இருக்கும்போது அவர் ஐயா வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு சீரியஸான கட்டத்துக்கு வராரு. கண்டிப்பாக பொழைச்சிக்குவார் அப்படின்னு திருச்செந்தூர் முருகருக்கு முடி காணிக்கையாக தரத்துக்காக வேண்டியிருக்காங்க. பதினோரு ரூபாய் எடுத்து முடிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் சூழ்நிலை. இப்போ சகோதரி வந்து நான் திருப்புகழ் புக்கு வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கு அப்பாவுக்கு திருப்புகழ் புக்கில் நம்ம திருச்செந்தூர் முருகரே இருக்கோம்னு நம்ம எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதனால் அது அப்பாவுக்கு கொண்டு போனால் திருச்செந்தூர் முருகரே நம்ம கிட்ட கொண்டு போன மாதிரி அவர் காப்பாற்றுவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே தான் அப்பாவை பார்க்குறாங்க. அப்போ வந்து கரெக்ட் கடைசியாக ஒரு வாரமாக அப்பா வந்து ரொம்ப மூச்சோட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தோன்னே டக்குன்னு ரொம்ப கஷ்டமாயிருது. அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, என்ன முருகா அது அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் வேண்டுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு முருகன் மேலே ஒரு நம்பிக்கை, காப்பாற்றிடுவாங்க அப்படி. சரின்னு அ புக்கு திருப்புகழ் புக்க வந்து அப்பாகிட்டயே வச்சுட்டு என்ன பண்றாங்க, சரி திருப்புகழ் வந்து போட்டு விடலாம். புக்கும் பக்கத்துல இருக்கு. அ அப்பாவுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஃபோன்ல வந்து திருப்புகழ் பிளேலிஸ்ட்ட போட்டு விடுறாங்க. அத அடுத்தடுத்து அப்படியே பாடுற மாரி. அ போட்டு விட்டுட்டு சரி அ ஓடிட்டு இருக்கட்டும், நம்ம குளிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிற மாரி சகோதரி நினைக்கிறாங்க. அப்ப அப்பா வந்து ஒரு வாட்டி பார்க்குறாங்க. பார்க்கும்போது அப்பா வந்து அந்த அ அவங்கள பார்க்குறாங்க. அப்பாவும் பார்க்குறாங்க ஆக்சுவலி. ஸோ அப்போ வந்து அம் பார்த்துட்டு இவங்க வந்து பாத்ரூம்குள்ள போயிடுறாங்க. குளிக்கலாம் அப்படின்னு போயிடுறாங்க. குளிக்க போயிட்டாங்க. ஸோ அம்மா பக்கத்துல இருக்காங்க. ஆ இப்போ குளிச்சுட்டு இருக்கும்போது தான் வந்து திடீர்னு அ குளிச்சு முடிச்சுட்டாங்க ஆல்மோஸ்ட்டு. அம்மா வந்து கதறி அழுகிற அந்த சவுண்ட் கேட்குது. அ இவங்க அவசரமா வெளிய வந்து பார்க்கும்போது, அந்த திருப்புகழ் அப்பதான் கடைசியா ஏதோ ஒரு பாட்டு ஓடிட்டு இருந்திருக்குது. அப்பதான் அது வந்து ஓடி நிக்கிது. ஆனா, அப்பா அந்த அந்த திருப்புகழ் ஓடிட்டு இருக்கும்போதே வந்து அப்பாவுடைய உயிர் பிரிஞ்சிருது. அதனால தான் அம்மா வந்து ரொம்ப அப்படியே கதறி அழுதுருக்காங்க. ஸோ சகோதரிக்கு அதிர்ச்சி ஆயிருது. ஸோ திருப்புகழ் வந்து இப்படி காப்பாத்தும் அப்படின்னு நம்பிக்கையில அ இருந்துக்கும்போது இந்த சம்பவம் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அ அதுக்கப்புறம் வந்து துக்கம் அனுஷ்டிக்கிறாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறமா அந்த கடைசியா அப்படி என்ன அந்த திருப்புகழ் ஓடிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்றாங்க. பார்த்துட்டு அவங்க அதை படிச்சு பார்க்குறாங்க, மீனிங்கும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு புரியல. அப்போ வந்து எனக்கு அனுப்பிச்சு கேட்குறாங்க. அ நான் வந்து அந்த திருப்புகழுடைய அந்த அந்த தலைப்ப பார்த்தோனேயே வந்து ஷாக் ஆயிட்டேன். அ அந்த என்ன திருப்புகழ் இப்போ வாசிச்சு காட்டுறேன். தந்த பசிதனை அறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி ப- பணிவிடை செய் தொண்டர் பிரியமுள தங்கை மருகர் உயிரெனவே சார் மைந்தர் மனைவியர் கடும்பு கத் கடனுதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா வந்து தலைநவிர் அவிழ்ந்து தரைபுக மயங்க ஒரு மகிட மிசையேறி அந்தகனும் என எழுந்து வருகையினில் அஞ்சேல் என மயில்மேல் நீ அந்த மரளியொடு உகந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே. சிந்தை மகிழ மலை மங்க நகில் இணைகள் சிந்து பய மயிலும் அயல்வீரா திங்கள் அரவு நதி துன்று சடிலர் அருள் செந்தி நகரோரை பெருமானே. ஸோ இதோடைய அர்த்தம் தான் நமக்கு முக்கியம் இல்லைங்களா? அர்த்தம் தான் நமக்கு தெரிஞ்சா தான் இது என்ன, எதுக்கான திருப்புகழ் அப்படிங்கிறது தெரியும். இது எதை நம்ம எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வரோம். இப்போ நான் அப்படியே படிக்கிறேன், ஓகேங்களா? வெப்சைட்டில் இருக்கிறது அப்படியே படிக்கிறேன். ஏற்பட்ட பசியை அறிந்து முளைப்பால் தந்து முதுகை தடவி விட்ட தாயார், தம்பி ஏவல் செய்து வந்த வேலைக்காரர்கள், அன்புமிக்க தங்கை, மருமக்கள், தம்முயிர் போல அன்பு பூண்டு சார்ந்திருந்த பிள்ளைகள், மனைவியர், சுற்றத்தார் யாவரும் தத்தம் கடமைக்குரிய அந்த உறவு முறைகளை சொல்லிக்கொண்டு குறையுடன் வந்து தலைமை தலைமயிர் அவிழ்ந்து தரையில் விழவும் மயங்கவும் ஒரு எருமை கடாவின் மேலே ஏறி யமனும் என்னை நெருங்கி வரும்போது அஞ்சாதே என கூறிய வண்ணம் வலியதான மயில் மீது வ நீ வந்து அந்த யமனிடம் இவன் நமக்கு மிகவும் வேண்டிய மனிதன், நம்முடைய அன்பன் என்று சொல்ல வந்து அருள்வாயாக. சிந்தை மகிழும்படியாக மகளாகிய பார்வதியின் இரண்டு மார்பிலும் பீரிட்ட பால் அமுதை உண்ட வேலாயுத கடவுளே, நிலமும் பாம்பும் கங்கை நதியும் நெருங்கி பொதிந்துள்ள ஜடாமுடியை உடைய சிவபெருமான் அருளியவனே, thiruchendur நகரில் வீற்றிருக்கும் பெருமாளே.
இமயவான்
ஸோ இந்த அர்த்தம் நம்ம புக்கில் வந்து இதே தான் இருக்குது. அதையே தான் நான் படிச்சிருக்கேன். சகோதரியும் படிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இன்னும் புரியலை. இது வந்து இன்னும் அவங்களுக்கு குழப்பமா இருக்குது. ஏன் அப்பா இறந்தார், திருப்புகழ் கேட்கும்போது ஏன் இறந்தார்? ஸோ இது உங்களுக்கு கிட்டத்தட்ட புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. நான் வந்து இது பார்த்தோன்னே நான் ரொம்ப ஸ்டன் ஆகிட்டேன். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் வந்து சகோதரிகிட்ட சொன்ன விஷயம் இதுதான். நான் அவங்க கிட்ட கேட்ட விஷயம் இதுதான். அப்பாவுக்கு மேபி ரொம்ப முடியாம இருந்திருக்கலாம். அவர் வந்து உள்ளுக்குள்ள நிறைய வலிய கோ த்ரூ பண்ணியிருக்கலாம். அவ அவர் வந்து உங்ககிட்ட அத சொல்ல முடியாம, பேச முடியாம கூட உள்ளுக்குள்ள வலி வலியினால துடிச்சிட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சகோதரி சொன்னாங்க, ஆமா, அவரு ரொம்ப நாளாக நாளாக கஷ்டப்பட்டாரு. மே மாசத்துலேருந்து அவர்னால பேச முடியல. கடைசி ஒரு வாரம் பத்து நாள்ல வந்து நிறையா வலிக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஜாடை காட்டி அம்மா வந்து கையமுத்தி விட, கால் அமுத்தி விட ரொம்ப வந்து ரொம்ப டேக் கேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அவர்னால வலி தாங்க முடியல, காதெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர்னால பேச முடியல, சரியா மூச்சு விட முடியல, அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருந்தார் அப்படின்னு சகோதரி சொல்கிறாங்க. அப்போது என்ன அப்படின்னா, இவ்வளவு ஒரு உடம்பு நிலைமை வந்து மோசமாக இருக்கும்போது அப்பா வந்து அந்த இறைவனடி சேரும் காலம் வந்து விட்டது. அப்பாவுடைய உள்ள இருந்த அந்த வலியிலிருந்து எப்படி விடுபடலாம் அப்படின்னு தான் அவருடைய athma நினச்சிருக்கும். இந்த வலி போதுமே அப்படின்னு தான் அவர் அவர் நினச்சிருப்பாரு. அதே மாதிரி இந்த திருப்புகழ் புக்கு போய் நீங்கள் வந்து திருப்புகழ் thiruchendur முருகரையே கொண்டு போய் கிட்ட வச்ச மாதிரி அப்பா கிட்ட நீங்கள் வச்சுருக்கீங்க. வச்சதுக்கப்புறமா நீங்கள் murugan கிட்ட என்ன வேண்டியிருக்கீங்க? ஐயோ அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாரே முருகா அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் வேண்டியிருக்கீங்க. அதே மாதிரி திருப்புகழை நீங்கள் போட்டு விடும்போது லைனாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா திருப்புகழ் பாடிட்டு வந்திருக்கு. கடைசியாக இந்த திருப்புகழ் பாடும்போது அப்பாவுடைய உயிர் ஒரு ஏகாதசி அன்னைக்கு பிரிஞ்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த திருப்புகழில் சொன்ன மாதிரி எருமைக்கடா மேலே அந்த யம தர்மராஜா வரும்போது murugan அதுக்கு முன்னாடி மயில் மேலே ஏறி வந்து, இந்த மனிதன் எனக்கான மனிதன், எனக்கு உகந்த மனிதன், நீ வந்து அவனை பயமுறுத்தாத அப்படின்னு யமனை அந்த பக்கம் நிற்க வச்சு அப்பா கிட்ட வந்து நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் மயில் மேலே வந்து கூட்டிட்டு போயிருக்காரு. அது உங்களுக்கு புரியலையா சிஸ்டர் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு முருகப்பெருமான் ஒரு நிரூபணம் கொடுத்துருப்பாரு. அது நான் போக போக சொல்கிறேன்.
இந்த ஸ்க்ரீன்ஷாட் பாருங்க. கடைசி சகோதரியாவே தேடி எடுத்தாங்க. நாங்க ஆக்சுவலி சேட் பண்ணிட்டு இருக்கும்போது, அவங்களாவே தேடி செப்டம்பர் மூணாம் தேதி கடைசியா என்னென்ன திருப்புகழ்லாம் வந்து அ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதில பார்த்தீங்கன்னா, அ கடைசி மூணு. ஸோ அதுக்கு முன்னாடி ஓடுனது ஸ்க்ரீன்ஷாட்ல இல்ல. கடைசி மூணு பார்த்தீங்கன்னா, அ ஃபர்ஸ்ட்டு உனை தினம் ஓடியிருக்கு. அதுக்கப்புறம் என்னால் பிறக்கவும் ஓடியிருக்கு. அ அதுக்கப்புறமா வந்து தந்த பசிதனை ஓடியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த தந்த பசிதனை இந்த பாடல் பாடும்போது, அந்த வரிகள் எப்போ பாடுச்சோ, யமன் வரும்போது மயில் மேல நீ தான் வரணும் அப்படின்னு அந்த ஸ்டான்ஸா பாடும்போது தான் கண்டிப்பா murugan வந்து அப்பாவ கூட்டிட்டு போயிருக்கணும். இதுல எனக்கு வந்து எந்த ஒரு எள்ளளவும் சந்தேகம் இல்லை. திருப்புகழோட பவர் என்ன அப்படிங்கிறது இதுல நான் இன்னும் ஆயிரம் மடங்கு அதிகமா உணர்ந்தேன். அத விட என்னன்னா, அது முருகரும் எப்படி ஒரு பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இத்தன வருஷமா அவங்க ஏரியால மயில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லவே இல்லை. ஆனா, அப்பா இறந்த உடனே வீதிகளில அந்த நான் ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க. மயிலின் நடமாட்டத்த பார்க்குறாங்க. அப்ப வந்து அ துக்கம் வீட்டுக்கு அந்த வந்து மே- வேற யாரோ வந்து அந்த இத எடுத்திருக்காங்க. ம் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. பின்னாடி வந்து அவங்க அத காட்டியிருக்காங்க. சகோதரி, நான் இந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறம், அதுக்கப்புறம் தான் சகோதரிக்கு இது ஞாபகம் வந்து, ஆமா சிஸ்டர் எனக்கு மயில் ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க. ஏன்னா எப்படி திடீர்னு நம்ம ஊர்ல ம- மயில் வந்துச்சு அப்படின்னு அனுப்பிச்சாங்க அப்படின்னு கேட்கும்போது, இன்னும் எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அப்ப அந்த திருப்புகழ் வந்து அ போட்டிருந்தா அப்பா வந்து பொழைச்சிருக்கலாமே! ஏன் வந்து அவர் வந்து murugan கூட்டிட்டு போனாரு அப்படின்னா, யோசிச்சு பாருங்க. ஒரு வருஷமா உடம்பு சரியில்ல. அவர் வந்து மே மாசத்துலேருந்து அவர்னால பேச முடியல. திரும்பி எழுந்து நடமாடக்கூடிய வாய்ப்பு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அவரு இந்த வாய் பேச முடியாம வெளியே வந்து அவருடைய வலிகள சொல்ல முடியாம உள்ளுக்குள்ள எத்தனை வலியும் வேதனையும் அவர் அனுபவிச்சிருப்பாரு. அதுலேருந்து விடுபட்டா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு இதை தவிர வேற அந்த athma அந்த ஆத்மாக்குள்ள என்ன இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. அந்த சகோதரி போனோடனே அப்பாவை பார்த்தோன்னே வந்து murugan கிட்ட வேண்டுனது, ஐயோ அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாரே அப்படின்னு தான். அந்த அவருக்கான நேரமும் காலமும் இன்னும் பூமியில் இருக்கு. அவர் பிறவி பல பலனை வந்து அடையலை அப்படின்னா, மேபி அதே திருப்புகழ் அவரை எந்திரிச்சு உட்கார வச்சிருக்கலாம். ஆனா, அவ அவருக்கான அந்த வலியும் வேதனையிலிருந்து விடுதலை கொடுத்து ஏகாதசி அன்னைக்கு இனிமே பிறவாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்து அவருக்கு அ முருகப்பெருமானுடைய காலடியில சென்று சேர பாக்கியத்தை கொடுத்தது அந்த திருப்புகழ். இது ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கும் திருப்புகழ், அது படிச்சு வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி, அ மறுபடியும் வந்து கல்யாணம் ஆகி குடும்பம் நடத்தி எல்லாத்துக்கும் திருப்புகழ் இருக்கு. எல்லாத்தையுமே திருப்புகழ் பண்ணுது. அதே மனுஷன் கடைசியில வந்து கடைசியில முருகப்பெருமான் நம்மள மயில் மேல வந்து கூட்டிட்டு போக வைக்கிறதுக்கும் திருப்புகழால முடியும். முருகப்பெருமான் இந்த உலகத்துக்கு வெளியே கொண்டு வந்த விஷயம் இது. இது மாதிரி ஒரு விஷயம் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. அதுக்கு ஒரு ப்ரூஃபா மயிலை கொண்டு வந்து நிறுத்தினாரு பாருங்க வீதியில. இது என்னன்னு சொல்றது? இது இந்த கலியுகத்துக்கு இந்த மாதிரி சொன்னாதான் புரியும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் நம்ம எல்லாரும் கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் இந்த திருப்புகழ். அதே மாதிரி முருகப்பெருமான் உருவாக்கிய இந்த திருப்புகழ் புக்கு.
இதில் வந்து எப்படி அப்படி ஒரு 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 பவர் வந்து பொதிஞ்சு இருக்குது அப்படிங்கிறது கற்பனைக்கும் எட்டாத ஒரு விஷயம். இந்த காலத்தில் முப்பது வயசு நாற்பது வயசுலேயே வந்து இந்த மரண பயம் அப்படிங்கிறது அப்பப்போ தலகாட்டும். ஏன்னா வரக்கூடிய நோய்கள் அந்த மாதிரி. ஸோ ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை இருக்கும். ஸோ நம்ம எதுக்கும் பயப்படவும் தேவையில்லை, கவலைப்படவும் தேவையில்லை. திருப்புகழ் படிங்க. நம்ம திருப்புகழ் படிக்கிற யாருமே வந்து யமனை பார்க்கவே மாட்டோம். கண்டிப்பாக மயில் மேலே வர்ற முருகப்பெருமானை தான் பார்ப்போம். அப்படி இருக்கும்போது என்ன ஒரு கவலை? திருப்புகழ் படிக்கும்போதோ கேட்கும்போதோ அந்த உயிர் பிரிஞ்சு போகிறது அப்படிங்கிறது எவ்வளோ எவ்வளோ ஜென்மமாக வந்து ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தா அதெல்லாம் நடக்கும். ரமண மகரிஷி அம்மாவுக்கு வந்து கடைசியாக திருவாசகம் இதெல்லாம் தான் வந்து அவர் சீடர்களை வந்து படிக்க சொல்லுவார். அது காரணம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த ஆத்மா வந்து சிவனை நே நோக்கி பயணமாகி அங்கே சேரும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஐதீகம். அது பிறவி அதுக்கப்புறம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இப்போ நம்ம காதால் கேட்குறோம். இந்த கலியுகத்தில் நம்ம காலா காதால் கேட்குறோம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு புண்ணியம் தான். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலோ இல்லை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதே மாதிரி இது வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்க வரைக்கும் முருகாசரணம்.